சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயினி தாலே தாளே அல்லேலோ வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ தாலே தாளேலேலோ இந்த உலகையாலும் தாய்க்கு புள்ள செல்ல செல்லப்புல்லனாயிருக்கேன் கவள வேணாமா கண்வளர் தாயி சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போற்றே தாயினி கண்வளர் தாளே பாம்பே தலையனதாவே பிழையே பஞ்சுமத்த ஆத்தா கண் வளரோ பாடும் புள்ள எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல ஆனந்தோம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுக்குள்ள தாயி மகமாயினா என்ன கொடுத்து வச்சே பாதோம் திருப்பாதோம் அதில் நெஞ்சல் எடுத்து வச்சே சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு ஒருவாய் ஒரு வாய் சோறு ஊட்டி விட்ட வேலையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்துல ஒதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதளி அதனால் ருசி பார்த்தே மோட்சம் இங்கே வந்ததடி இனி நீயே என் நெஞ்சில் தங்கிவிடு போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயினி கண்வலரு வளரு வெப்பல விசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ தாலே தாளேலேலோ இந்த உலகையாலும் தாய்க்கு செல்லல என் ஏன் கவளதி வேணாமா கண்வளர் தாய் சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே तायिनी कन्मलर तालेललेलो